வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம வந்து erode மாவட்டத்தில் இருக்கிற சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கிறேங்க. இந்த சந்தையில் குறைந்த விலையில் நிறைய மாடுகள் வருதுங்க. இன்றைக்கி ஒரு ஐயா வந்து மாட்டை பற்றி சொல்கிறாங்க, அதை பற்றி நம்ம பார்க்கலாங்க.
ஆ சொல்லுங்கள்.
அப்படியே கையில் பிடிச்சிருங்க.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஐயா சொல்லுங்க.
ஆ இது மாடு சுழி எல்லாம் சுத்தமாக இருக்குது.
ஆ சரிங்க.
என்ன விலை ஒரு 45 ரூபா வரும்.
45,000. ஐயா சுழி எந்தெந்த இடத்துல இருக்குங்கிறத
பார், இந்த இடத்துல இருக்குது. இது இருக்க வேண்டிய இடம்.
சரிங்க ஐயா.
இது இருக்க வேண்டிய இடம்.
சரிங்க ஐயா.
அது ஸ்தானத்திலேயே இருக்குது, அந்தந்த இடத்துலயே இருக்குது.
சரி சரிங்க ஐயா.
எந்த தப்பும் இல்லை. மடிச்சட்டு நல்ல செட்டு.
ஆ சரி சரிங்க ஐயா.
நல்லா இளங்கண்ணிலாம் 25 லிட்டர் வரும் ஒரு நாளைக்கு.
சரி சரிங்க ஐயா.
இப்பவும் 10-15 லிட்டர் வரும்.
ஆ சரி.
விலை 45 ரூபா வரும் இப்போ.
சரி சரி.
சென்னையானா 90 ரூபா வரும்.
செனையானா மாடு வந்து 90 ரூபா வந்துருங்களா?
ஆ சென்னையானா 90 ரூபா வரும்.
சரி சரி.
ஆ வேறு மேட்ரு என்ன?
வேற ஒன்றும் இல்லைங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த சந்தைக்கு வந்து உங்கள்கிட்ட உங்களை பிடிச்ச மாடுகள் நல்லா வாங்கிக்கலாம் இல்லைங்க?
நல்லா வாங்கிக்கலாம், இங்கேயும் வாங்கிக்கலாம், erode வந்தாலும் வாங்கிக்கலாம்.
உங்களே வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆ erode வந்தாலும் வாங்கிக்கலாம், இங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம்.
சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
ஆ.
ஐயா நல்லா கிராமத்து பாஷையில் நல்லா அருமையாக சொன்னாருங்க மாட்டை பற்றி. என்ன வாங்க தொடர்ந்து அடுத்த வீடியோ பார்க்கலாம். அண்ணா உங்கள் பேருங்க?
பேர் முருகேசன்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் தாராபுரத்துலேருந்து வர்றோம். ஆமாம். ஆ
மாடு என்ன ரேட்டுக்கு கொண்டு வந்துக்கிறீங்க?
மாடு இது 25 ரூபா சொன்னோமுங்க.
25ங்களா?
ஆமாம், எல்லாம் கம்மியாக கேட்குறாங்க.
சரிங்க.
மாடு இன்றைக்கி வரவு அதிகம்.
சரி சரிங்க.
அதனால் மாடு அதிகமாக வந்ததுனால விற்பனை இல்லை.
சரிங்க.
எல்லாம் 15 16 கேட்குறாங்க. ரொம்ப விலை கம்மியாக போயிட்டுருக்கு.
இப்போ தாராபுரம் பக்கம் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடு நிறைய வாங்கிக்கலாங்களா?
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
9940858516.
கொஞ்சம் பக்கத்தில் வச்சு பேசுங்க.
9940858516.
தாராபுரத்து பக்கம் நேராக வந்து நிறைய மாடுகள் வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரிங்க, நன்றிங்க.
ஓகே, ரொம்ப நன்றி நன்றி.
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. 6 பல்லு ரெண்டாவது ஈத்து. ரொம்ப அருமையான விலைக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. உண்மையாலுமே குறைஞ்ச விலையில மாடு கிடைக்குதுன்னா நம்ம சீனாபுரம் சந்தையில தான் கிடைக்குதுன்னே சொல்லலாம். ரொம்ப அருமையான விலைக்கே வருது. எல்லாமே 25,000, 20,000, 30,000 தான் மாட்டினுடைய விலைகளை, ஆரம்ப விலையே. வாய்ப்பு இருக்கிறவங்க பாருங்க. அருமையான விலை 30,000 ரூபாய்க்கு தான்.
இந்த மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா சொல்கிறாங்க. மூணாணித்துங்க, பல்லு சேர்ந்துருச்சு.
அருமையான மாடு, வந்தீங்கன்னா அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய்க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. ரொம்ப அருமையான விலை. நேரில் வந்தால் இன்னமும் கூட குறைச்சி வாங்கிக்கலாம். 25,000 கிடாரி மாடு கொண்டாந்துருக்கிறாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த சந்தையை ஒரு தடவை வந்து அட்டன் பண்ணி பாருங்க. ரொம்ப அருமையான விலைக்கு மாடுகள் வருது. 25,000 ரூபாய் தான் விலையை ஆரம்ப விலையிலேருந்து. அண்ணனுடைய நம்பர் கூட கொடுக்குறாரு.
நம்பர் சொல்லிட்டா 99 99 65 61 86 11.
சொல்லுங்கண்ணா. சரிங்கண்ணா. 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 அண்ணா நன்றிங்கண்ணா. அண்ணா உங்களுக்கு எங்கே வேணாலும் மாடு வேணும்னா தேவைப்பட்ட தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம் இல்லைங்கண்ணா?
ஆ, கனகபுரம். இங்கே தான் வெள்ளோடு கனகபுரம்.
சரி சரிங்கண்ணா.
கனகபுரம். ம்,
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
பேருங்கண்ணா?
பரமசிவம்.
சரி ஓகே.
அதெல்லாம் 30 ரூபாய்க்கு போகிற மாடு இன்னைக்கு கொஞ்சம் சோம்பல்.
சரி சரிங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கன்று மாடுகள் பார்த்துட்டு இருக்கிறோம்.
இன்றைக்கி அந்த சந்தையில்
மாடுனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 15, 10 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விலையில கொண்டாந்துருக்காரு. முன்னாடி இருக்கிற செவலை வந்து பார்த்தீங்கன்னா 15,000 வருது. அந்த பக்கம் இருக்கிற கருப்பு சட்டையும் 15,000. இந்த பக்கம் இருக்கிற கருப்பு மாடு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்தால் நம்ம அழகாக குறைச்சி வாங்கிடலாம். எல்லாமே கன்று மாடுகள் அருமையான முறையில் வளர்த்தி கொண்டாந்துருக்கிறாங்க. மொத்தம் 3 உருப்படி ஐயா கொண்டாந்துருக்கிறாரு.
மொத்தம் 3 கன்றுக்குட்டிங்க. நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா 4 உருப்படி கன்றுக்குட்டிகள் அழகாக கொண்டாந்துருக்காங்க. கன்று மாடுகள் 4 உருப்படி கொண்டாந்துருக்கிறாங்க. அந்த பக்கம் இருக்கிற செவலை மாடு வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய் விலை சொல்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 12,000 சொல்கிறாங்க. 12,000, 13,000. இந்த சின்ன கன்று வந்து பார்த்தீங்கன்னா 7,000 ரூபாய் விலை. இந்த விலைங்கிறது அவங்க கொண்டாந்த விலையாக இருந்தாலும் நம்ம வந்து நேரில் வந்து வாங்குறப்ப தாராளமாக குறைச்சி வாங்கிக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு வாரம் வந்து பாருங்கள், குறைச்சி வாங்கிக்கலாம் கண்டிப்பாக. மாட்டினுடைய விலை வந்து இது அதிகம் சொல்ல வேண்டியதில்லை. ரொம்பவே குறைஞ்ச விலையில தான் நமக்கு சீனாபுரம் சந்தையில் கிடச்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அருமையான விலை.
நம்பர் மட்டும் சொல்கிறதுங்களா?
நம்பர் மட்டும் சொல்லுங்க, மாட்டை காமிச்சு
ஆ சரி.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
90 42 98 48 98.
பேரு?
பேர் ரவிச்சந்திரன்.
ஆனால் மாடு வேணும்னா உங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம்ல?
ஆ வாங்கிக்கலாம் நான் திருப்பூர், சீனாபுரம் ரெண்டு பக்கம் வரேன்.
எந்தெந்த ஊர் சந்தைக்கு வருவீங்க? திருப்பூர், சீனாபுரம். மாடு எந்த மாடு?
ஆமாம்.
நாட்டு மாடுகள், கலப்பின மாடுகள் எது தேவைனாலும் உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்ல?
ஆ நாட்டு மாடு வாங்கிக்கலாம். காலக்கண் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்கள் பேருங்கண்ணா?
ரவிச்சந்திரன்.
சரிண்ணா சரிண்ணா, நன்றிங்கண்ணா நன்றிங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்றுகள் வந்து பார்த்தீங்கன்னா சீனாபுரத்தில் இருக்கிற விவசாயியை கொண்டாந்துருக்காரு. ரொம்ப பெரிய விலையெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. 5 ரூபா, 6 ரூபாய், 7 ரூபாய், 8 ரூபாய் இந்த மாதிரி விலைகள் தான் சொல்கிறாரு. ரொம்ப அருமையான விலைகள் கன்றுகள் கொண்டாந்துருக்கிறாங்க. உண்மையாலுமே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். பாருங்க, உண்மையால 5 ரூபாய்க்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப அசாத்தியன்னே சொல்லலாம். 5 ரூபாய் 6 ரூபாய்க்கு வந்திருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் நம்ம ஐயா சீனாபுரத்துல இருந்து ஒரு விவசாயி வந்திருக்காரு. அருமையான விலை கொண்டாந்துருக்காரு. மாடு ஒன்று 25,000, இந்த பக்கம் இருக்கிறது 10,000 சொல்லிட்டு ரெண்டு விலையில கொண்டாந்துருக்காரு. கடைசியாக ரெண்டுமே நான் ஒரு 30,000 நான் கொடுத்துட்றேன்பா அப்படிங்கிறாரு. ரொம்ப அருமையான விலைன்னு சொல்லலாம். ரெண்டு மாடுகள் வாங்கிட்டு போகலாம் 30,000 ரூபா கொண்டாந்தோம்னா இப்போ இருக்கிற சூழலுக்கு. நன்றிங்க ஐயா. இந்த கன்று மாடு வந்து பார்த்தீங்கன்னா 11,000 ரூபாய்க்கு கொண்டாந்துருக்காங்க. ஐயா வந்து 11,000 ரூபாய்க்கு கொண்டாந்துருக்காரு. விலை இன்னும் உறுதிப்பட பேசப்படலை அப்படின்னு சொல்லியிருந்தார். 11,000 ரூபா.
நாம் சொல்ற வரைக்கும் அவங்க வாங்க மாட்டாங்க. என்ன நாம் சொல்ற வரைக்கும் அவங்க வாங்க மாட்டாங்க, அவங்க நாம் கொடுக்க மாட்டாங்க.
சரிங்க ஐயா, உடன்பாடு எதில் ஒத்து வருதோ அதில் கொடுத்துருங்க ஐயா. இந்த மாடு ஐயா 19ங்களா? எத்தனை பல்லு எத்தனை ஈத்துங்க ஐயா? எத்தனை பல்லு எத்தனை ஈத்துங்க ஐயா? ஒரு ரெண்டாவது ஈத்து வருங்களா? ரெண்டு மூணாவது ஈத்து, ரெண்டாவது ஈத்து வரும். பல்லு சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். பல்லு 19,000. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா 19,000 விலைக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. பல்லு சேர்ந்துருச்சு. போட்டால் மூணாவது ஈத்து எப்படி வரும்? 19,000 ரூபாய்க்கு அருமையான விலை கொண்டாந்துருக்கிறாங்க. வந்ததுலேயே விலை குறைவுன்னு சொன்னோம்னா அது இந்த மாடு தான். 19,000லேருந்து ஆரம்பமாகுது இங்கேருந்து.
குறைந்த விலையில் மாடுகள் வாங்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக சீனாபுரம் சந்தைக்கு வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.